தீராமல் இதை செய்தால் மனம் திருப்தி அடையும் என்று இதை செய்து உன் வாழ்க்கையை இழக்கச் செய்ய அவர்கள் கையெடுத்திருக்கும் இந்த காரியம்தான் இந்த செய்வினையாக இருக்கிறது. நீ பல்லாண்டு வாழ வேண்டும் என்று உன் அப்பா உன் அருகில் இருக்கிறேன். ஆனால் இவர்கள் இப்படி நினைக்கிறார்களே என்று கண் கலங்காதே. கெட்டவர்கள் நிறையத்தான் இருக்கிறார்கள். இன்றும் என்றென்றும் உனக்கு நான் துணையாக இருப்பேன் என்று உனக்கு நான் வாக்கு கொடுத்துள்ளேன். எப்பொழுதும் உன் கைகளை இறுக பிடித்து கொண்டு தான் இருக்கிறேன். எந்த இடத்திலும் உன்னை தனியாக விட்டு நான் ஒதுங்க மாட்டேன். இவன் இந்த சேலையை எரித்துவிட்டு உனக்கு செய்வினை செய்தால் அனைத்தும் இவன் நினைத்தது போல் நடந்துவிடும் என்று தவறான கணக்கை போட்டுக்கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறான். இவனுக்கு தெரியாது அல்லவா? உன் அப்பா உன்னோடு இருந்து செயல்பட்டு வருவது யார், உன்னோடு இருக்கிறார்கள், யார் உன்னை விட்டு போகப் போகிறார்கள் என்பதை இன்னும் சில மணி நேரத்தில் நீ தெரிந்து கொள்வாய். இதைவிட பல மடங்கு செய்வினை உனக்கு செய்தாலும் உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன். தைரியமாக இரு, நான் இருக்கின்றேன். எந்த தடை வந்தாலும் நான் அதை தகர்த்து எறிந்து விடுகிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.